சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருவழி பாதை மீண்டும் திறக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய சுவாமிமார்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பகவானே கார்த்திகை 1ஆம் தேதி முதல் பெருவழி பாதை திறக்கப்பட்டது. புல்மேட்டு பாதையும் அதே போல் தான் திறக்கப்பட்டது. ஆனால் கடந்த 4 தினங்களாக சபரிமலையை சுற்றி மழை அதிகம் பெய்ததால் பெருவழி பாதைக்கு 2/12/2024 மதியம் முதல் தடை விதிக்கப்பட்டது. அதே போல் புல்மேட்டு பாதைக்கும் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் புல்மேட்டு பாதைக்கு 4/12/2024 காலை 7 மணி முதல் அனுமதி தரப்பட்டது. பெருவழி பாதை என்பது 5/12/2024 காலை 7 மணி முதல் அனுமதி தரப்பட்டுள்ளது. அதேபோல் நேர கட்டுப்பாடுகள் என்பது நிறைய சுவாமிகள் கேட்டிருந்தீங்க. பகவானே, எரிமலையிலிருந்து காளைகட்டி வரைக்கும் எந்த ஒரு நேர கட்டுப்பாடும் கிடையாது. காளைகட்டியிலிருந்து நீங்கள் அழுத மலை ஏறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை மட்டுமே அனுமதி. அதே போல் முக்குழியிலையும் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை, கரிமலை உச்சி காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை மட்டுமே. ஏன்னா தற்போது பெருவழியில் கூட்டம் குறைவாக இருக்கிறது. மகர விளக்கு காலங்களில் இந்த நேரங்கள் சற்று கூடுதலாக அனுமதி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் இந்த நேர கட்டுப்பாடுகளை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுடைய பெருவழி பயணத்தையும் நீங்கள் தொடங்கலாம். அதே போல் குழந்தைகளை கூட்டிச் செல்பவர்கள், மழை அங்கே இன்னும் ஒரு வாரத்திற்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பான உடைமைகளை அனைத்தையும் நீங்கள் எடுத்து செல்வது சாலச் சிறந்தது. எப்போ மழை பெய்யும் எப்போ மழை நிற்கும்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரே மழை காலங்களாக இருக்கிறது. சபரிமலையை சுற்றி பாதுகாப்பாக செல்லவும். சாமி சரணம், சாமியை சரணம்.